ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
74ஆம் பாட்டு. மூலம் கிளர் ஓருருவாய் நடுநாலங்குலமே நடுவேரிடு மூழ்பிங்கிலை நாடியுடாடி முதல் வேர்கள்.
மூலம் கிளரோருவாய் நடுநாதங்குலமே நடுவே மூழ்பிங்களை நாடியொடாடி முதல்வேர்கள்.
மூணும் பிரகாசமதாயொரு சூலம் பெரோடிய வாயு மூலம் திகழ் தூண் வழியே அளவிட ஓடி.
மூணும் பிரகாசமதாயொரு சூலம் பெறவோடிய வாயு மூலம் திகழ் தூண்மழியே அளவிடவோடி.
பாலம் கிளறாறு சிகரமொடாடும் சுடராடு பராபர பாதம் பெறஞான சதாசி அதின் மேவி.
பாலம் கிளராறு சிகாரமுடாரும் சுடராடு பராபர பாதம் பெறஞான சதாசிவம் அதிதேவி.
பாடும் தொனிநாதம் நூபுரமாடும் கடலோசையிலே பரிவாகும்படியே அடியேனை அருள்வாயே முருகா.
பாடும் தொழிலாத முனோபுரமாடும் கடலோசையிலே பரிவாகும் படியே அடியேனையும் அருள்வாயே முருகா. சூலம் கலைமான் மழுவோ துடிவேதம் தலையோடும் அழாகிரி தோடும் குழை சேப்பரநாத
முருகோனே.
சூரன் கரமாசிலை வாழணி தோளும் தலை தோள்படவே அவர் சூழும் கெடவே விடு சேவக மயில் வீர.
ஆற்றிலை
காலில்
ஓசையும் நூபுரமாடும்
ஓசையும்
யுக காலங்களில் ஓசையெல்லாம் நடமிடுவோமே.
பிரகாசம் படனாபுரி மேவிய பெருமாளே பாடும்
முருகா.
பரிவாகும்படியே அடியேனை
அருள்வாயே. முருகன் பழனாபுரி மேவிய பெருமாளே.
மூலம் கிளர் பழனி THIRUPUGAZH. மூலம் கிளர் ஓர் உருவாய் மூலாதாரத்தினின்றும் மேம்பட்டு எழுகின்ற ஓர் உருவாகச் சென்று நடு நாலங்குல மேல் சரீரத்தின் மத்தியஸ்தானத்தில் 4 அங்குல அளவின் மேல் நடுவேரிடை மூள் பிங்கலை நாடி ஒடு ஆடிய சுழுமுனை இடைகலை தோன்றும் பிங்கலை என்னும் நாடிகளுடன் கலந்து முதல் வேர்களாகிய மூணும் பிரகாசமதாய் இந்த 3 நாடிகளும் ஒளிவிட்டு ஒரு சூலம் பெற ஓடிய வாயுவை ஒப்பற்ற சூலாயுதம் போல ஓடுகின்ற பிராணவாயுவை மூலம் திகழ் தூண் வழியே முதுகுதண்டிலுள்ள சுழுமுனை வழியிலே அளவிட ஓடி கணக்காக ஓடச் செய்து பாலம் கிளர் ஆறு நெருப்பாறு மயிர்பாலம் என்கின்ற நெற்றி புருவ மத்தியில் விளங்குகின்ற ஆறாவது ஆதாரமாகிய ஆக்ஞாஸ்தானத்தில் சிகாரமொடு ஆறும் சுடர் ஆடு பராபர சிகார அக்ஷரத்தோடு பொருந்தி நிறைந்து ஒளி வீசுகின்ற பரம்பொருளின் பாதம் பெற பாதத்தை பெறுதல் பொருட்டு ஞான சதாசிவம் அதின் மேவி ஞான சதாசிவ நிலையை அடைந்து பாடும் தொனி நாதமும் அந்த இடத்திலே கேட்கப்படும் பாடல் ஒலி நாதத்திலும் நூபுரமாடும் கடல் ஓசையிலே சிலம்பொலியுடன் கடல் ஒலியிலும் அன்பு பெருகும்படியாக பரிவாகும்படியே அன்பு பெருகும்படியாக அடியேனையும் அருள்வாயே, அடியேனுக்கும் அருள்வாயே. சூலம் கலைமான் மழு ஓர் துடி வேதன் தலையோடும் அரா விரி தோடும் குழை சேர் பரனார் தரு முருகோனே. சூலம் கலைமான் மழு ஒப்பற்ற துடி பிரம்மனது தலைவோடு பாம்பு விளங்கும் தோடு குழை இவை சேர்ந்துள்ள சிவபெருமான் தந்த முருகனே, சூரன் கரம் மார் சிலை வாள் அணி தோளும் தலை தூள்படவே அவர் சூழும் கெட வேல்விடு சேவக மயில்வீரா. சூரனது கை மார்பு வில் வாள் அழகிய தோள் தலை இவை யாவும் தூள்படவும் தேவர்களை சிறையினின்றும் விடுவதில்லை என அவன் கொண்ட சபதம் பாழாகவும் வேலை ஏவிய பராக்கிரம மயில் வீரனே, காலின் கழல் ஓசையும் நூபுரவார் வெண்டைய ஓசையுமே யுக காலங்களின் ஓசையதா நடமிடுவோனே.
காலில் அணிந்துள்ள கழலின் ஒலி, சிலம்பொலி, ஒழுங்கான வீர காலணியின் ஒலி ஆக இந்த ஒலிகளே யுகமுடிவைக் காட்டும் ஓசைகளாகத் திகழும்படி நடனம் புரிபவனே. கானம் கலைமான் மகளார்தமை நாணம் கெடவே அணை வேள் பிரகாசம் பழனாபுரிமேவிய பெருமாளே. காற்றில் வந்த கலைமான் மகளாகிய வள்ளியை அவளது கூச்சம் அழிய அணைந்த வேளே ஒளிவீசும் பழனாபுரியில் வீற்றிருக்கும் பெருமாளே, பாடல் ஒலி நாதத்திலும் சிலம்பொலியுடன் கடலொலியிலும் அன்பு பெருகும்படியாக அடியேனுக்கும் அருள் புரிவாயே.
என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு 15ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு உங்கள் வீட்டில் ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சொன்னார் கரோகரா.